Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, டேஸ்டியான ஒரு பருப்பு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் சாம்பார் ரெசிபிஸ் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துவரம்பருப்பு இரநூறு கிராம் எடுத்து அது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். தண்ணியோடவே மாற்றிக்கங்க, தண்ணியை ஃபில்டர் பண்ணுறாதீங்க. கழுவிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு கேரட் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. மூணு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதில் வந்து இப்போது பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே அதில் தண்ணி இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி சேர்த்து ஹை ஃப்ளேமில் நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுங்க, கரெக்டாக இருக்கும். நான் நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் பருப்பு ஊற வைக்காமல் வைக்கிறீங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. பருப்பு வந்து மசிக்கக்கூடாது, லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி மட்டும்தான் விடணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஊற வச்சு விசில் வச்சுருக்கிறதுனால அது பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கும். பாருங்கள், பருப்பு எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது வேகணும். இப்போ இதை மசிக்காமல் கரண்டியை வச்சு இப்படி லைட்டாக இப்படி கலந்து விட்டிங்கனாலே பருப்பு நல்லா மசிஞ்சிரும். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து மசிச்சிங்க அப்படின்னா கேரட் எல்லாமே அதில் கரைஞ்சிரும். அதனால் லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணிக்கங்க போதும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பருப்பு. இப்போது இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம சாம்பாரை தாளிச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிய விடுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பூண்டு பொருட்கள் அஞ்சு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் அஞ்சு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கீரி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு நீல வாக்கில் நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதங்கினாவே போதும். வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுனா மட்டும் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் மசிச்சு வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க.
அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா மேலே எல்லாம் தெறிக்கும். paruppu சேர்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம், ஏன்னா இதுவே கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்து இறக்குனீங்கன்னா இதே சாம்பாரை வந்து நீங்கள் வந்து புலாவுக்கு வச்சு சாப்பிட்லாம், பிரிஞ்சி ரைஸுக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூணு நிமிஷத்துக்கு paruppu நல்லாவே கொதிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் paruppu kulambu ரெடி ஆகிடுச்சுங்க. நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கெலாம் பக்காவாக இருக்கும். இது கூட ஒரு கோவக்காய் ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை, முட்டை ஃப்ரை இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி இதில் வந்து கரம் மசாலா, கசூரி மேத்தி சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா புலாவுக்கு வச்சு சாப்பிட்லாம், பிரிஞ்சி ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம், ஜீரா ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலில் Poriyal Recipes, fry recipes இதெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.